Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சரிங்கண்ணா. இன்று குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்குதுங்கன்னா, இந்த தேர்தல்ல வந்துட்டு மூணு கட்சிகள், முக்கியமான பிரதான கட்சிகள் மூணு கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த மூணு கட்சிகளும் யாருன்னு பார்த்தோம்னா, பிஜு ஜனதா தளம், பிஆர்எஸ், சிரோன்மணி அகாலி தளம். இவங்க மூணுமே பிஜேபி கூட கூட்டணியில இருந்தவங்க தான். இன்னைக்கு இந்த தேர்தலை ரெண்டு கட்சிக்குமே ஆதரவு அளிக்க மாட்டோம்னு சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும் அதுக்கு?
இப்ப துணைத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்ன்றது இப்ப என்ன திடீர்னு ஏன் இந்த தேர்தல் வந்தது முதல்ல அதை நினைச்சு பார்க்கணும் இல்லையா? ஏற்கனவே இருந்தவர் ஏன் ரிசைன், ராஜினாமா பண்ணதற்கு என்ன அடிப்படை காரணம், அது வெளிப்படையா ஏன் சொல்லல? நல்லா யோசிச்சு பாருங்க. பிஜேபி RSS என்பது எப்பயுமே கயவாளித்தனமாக இருக்கும். நாம இதை சில காரணங்களால் சொல்றோம், பிடிக்கலன்றதுக்காக சொல்லல. இப்ப யார் வேணா கேட்டு பாருங்க, பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகளுடைய அந்த அமைப்பின் மூலமாக வந்தவர் தானே தன்கர்
ஆமா
இல்லையா?
ஆமா.
அவரு இருந்துகிட்டு இப்ப குடியரசு துணைத் தலைவருக்கு என்ன பெரிய வேலையா இருக்கிறது இருந்தார். குடியரசு தலைவர் ஓய்வு இருந்தா இவருக்கு, அவருக்கு வேலை இருந்தா இவருக்கு அப்படின்ற மாதிரி தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் திடீரென ராஜினாமா செய்துவிட்டு உடல்நிலை சரியில்லை, உடம்பு சரியில்லை அப்படின்றது ஒரு பதில். குடியரசு துணைத் தலைவருக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்கு அவர் ஃபீல்டு ஒர்க் ஒன்றும் இறங்கி போக போறதும் இல்லை, அந்த வேலையும் கிடையாது. நல்லா உறுதியா இருந்து மருத்துவ சிகிச்சையோடு அவர் அந்த பணியை பார்க்கலாம். ஆனாலும் கூட பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகளுக்கு சில இடங்களில் சில விஷயங்களில் அவர் ஒத்து போகல. இவர்கள் பாரதிய ஜனதா சொல்றது எல்லாத்தையும் பாஸ் பண்ணணும் போகணும். இப்போ
அவரே RSS சிந்தனை உள்ளவர் தானாங்கண்ணா, எப்படி அவங்களோட ஒத்து போக முடியாம இருக்கும்?
அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்கணும்னு கூட நம்ம நினைக்கக்கூடாது. 1000 பேர்ல 2 பேருக்கு புத்தி இருக்கலாம் இல்லையா? 900 பேருக்கு அப்படியே மூழ்கி கிடக்கலாம்.
திருந்தலான்றீங்க.
ஆனா 2 பேருக்கு ஒரு மாறுதல் வரலாம். அப்படிப்பட்ட அந்த 2 பேர்ல ஒருத்தர் இவர்
ஆனா இவரு ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கவர்னர் தேர்தல் இருக்கு இல்லைங்கண்ணா, கவர்னருக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றாங்க, அதுக்கு கூட இவர் அவங்களுக்கு ஆதரவா தானே பேசியிருந்தாரு. அது என்ன உச்ச நீதிமன்றம் தான் அதிகார உச்சமா, பார்லிமெண்டோட சூப்பர் உச்ச நீதிமன்றமா அப்படின்னா கேள்வி கேட்டாரு.
கேள்வி கேட்டாரு. அந்த கேள்வி வெளியில கேட்டுட்டு உள்ள அவருக்கு பிஜேபி கொடுத்த பதில், நீங்க இதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்கணும்ன்றது ஒண்ணு. அடுத்ததாக சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றப்படுவது மசோதாக்கள் சம்பந்தமாக. அந்த மசோதாக்கள் சம்பந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பை வந்து இவர் கோர்ட்டினுடைய தீர்ப்பை சரிதான்ற அளவுக்கு சில கருத்து, அதாவது வந்து இங்க இருக்கிற கவர்னர் என்பவர் சும்மா வந்து ரிசீவ் பண்ணி அதை வந்து ஓகே பண்ணலாம். ரிசீவ் பண்ணி ஓகே பண்றவரு சந்தேகம் வந்ததுன்னா அவங்க அனுப்பி இருக்கிற மசோதாவில பில் ஏதாவது டவுட்ஸ் வந்தா திருப்பி அனுப்பலாம். அவங்க டவுட்ஸை கிளியர் பண்ணி அனுப்பிச்சிட்டா போட்டுத்தான் தீரணும், நீ வந்து நிறைவேற்றி தான் தீரணுன்றதுதான் சட்டம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டு நீ இந்த ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன்னா 8 கோடி மக்களினுடைய அரசாங்கம் நிறைவேற்றுகிற மசோதாவை யாரோ ஒரு காரணத்திற்காக ஒரு நியமன பதவியாக இருக்கிற வந்து உக்காந்துக்கிட்டு அதை நிறுத்திடலாம், இதெல்லாம் நாட்டுக்கு செய்யக்கூடாதுன்றது அரசியலமைப்பு சட்டம் உனக்கு பவர் கொடுக்கல அப்படின்றது என்னுடைய ஸ்பெஷல் ஜட்மெண்ட். அந்த சிறப்பு அந்த தீர்ப்பை இந்த தன்கர்லாம் வந்து பேசாம காமாயிட்டாங்க. அப்போ பிஜேபிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா தன்கர் மேல இன்னும் சில பிரச்சனைகள் எல்லாம் வந்து
பிஜேபிக்கு சாதகமா தானே அவர் பேசினாரு.
அதுதான் வெளியில தெரியும், உள்ள அவர் இல்ல. உள்ள வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பான நிலையில் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்துடுச்சு. அதை வந்து பேசும்பொழுது அவர் வந்து இப்படி சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு கருத்தை எடுத்து வச்சானுங்க. என்ன சொன்னீங்க செய்யானுங்கன்னு தெரியல. ஏன்னு கேட்டா இவ்வளவு ஏன் நம்ம சொல்றோம்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்து ஒருத்தர் ரிசைன் பண்றாரு, ரீசன் சொல்லுவாங்கல்ல, கரெக்ட் ரீசன் சொல்லுவாங்கல்ல, ஏன் ரீசனே சொல்லல? அவரு சொல்றதுக்கு முந்தி பிஜேபி ஏன் சொல்லுது? அவரு சொல்றதுக்கு முந்தி பிஜேபி கட்சி அவருக்கு உடம்பு சரியில்லையா அதனால அவர் ராஜினாமா பண்ணாருன்னு இவர் ஏன்னா குதிக்கிறாரு? அமித்ஷா போன்றவர்களுக்கு என்ன வேலை? எதுக்காக சொல்றோம்னா பிஜேபியினுடைய சுயநலத்திற்காக. அது என்ன காரணம்ன்றதெல்லாம் கூட அவங்கவுங்க சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி வச்சுப்போம். ஆனா பிஜேபியினுடைய வலியுறுத்தலால் தான் ரிசைன் பண்ணார். முடிஞ்சு போச்சு. திடீர்னு ஏற்பட்ட இந்த தேர்தல் இந்திய துணைக்கண்டத்துல அவசியமே இல்லாம மீண்டும் இவ்வளவு செலவு தேவையே இல்லாம எவ்வளவு பேரு இப்ப எம்பிகளோட 286 எம்பிமா எது பார்லிமெண்ட் மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சேர்த்தா 786 ஆகும். அதுல 394 394 வாக்குகளை ஒருவர் பெற்றால் அவர் வெற்றி பெற்றதாக அர்த்தம் இல்லையா?
ஆமா.
இப்ப அந்த நிலையில இவர்கள் நின்றுட்டு இருக்கும் பொழுது, இவர் தேர்தலில் நிற்கும் பொழுது ஏற்கனவே இந்த குழப்பங்களின் காரணமாக இவங்களுக்கு ஆதரவு தந்துகிட்டு இருந்த நீங்க சொன்னீங்களா அந்த 3 கட்சிகளும் தெளிவாக அறிவிச்சாங்க, நாங்க பாய்காட் பண்றோம், அதை புறக்கணிக்கிறோன்றது ஒன்றும் ஓட்டு போடவே போக. அவங்க நியாயமாக அவங்க இன்னொரு முடிவு கூட எடுத்திருக்கலாம். ஆதரவு வந்து பிஜேபி உடைய கேண்டிடேட்டாக ஆளுங்கட்சியினுடைய கேண்டிடேட்டை நாங்க ஆதரிக்கல, இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் இந்திய கூட்டணி ஆதரிக்கிறோம்னு சொல்லி இருந்தா நாம் கைத்தட்டி வரவேற்கலாம்.
ம். அவங்க ரெண்டு கட்சியுமே புறக்கணிச்சிட்டாங்களே, என்ன காரணம்?
ஆனா
தேர்தலையே புறக்கணிச்சிட்டாங்க.
யாருக்கு சப்போர்ட், யாருக்கு பிளஸ் வரும்? நல்லா யோசிச்சு பாருங்க. யாருக்கு பிளஸ் வரும்னா ஆளுங்கட்சிக்கு தான் பிளஸ் வரும்.
ஆமா.
ஏற்கனவே பவர். அதனால என்ன சொல்றோம், இவைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்ற இவைகள் எல்லாமே தற்காலிக நாடகங்கள், டெம்பரவரி டிராமாஸ். இந்த டிராமாக்கள்ல டைலாக்ஸ் ரைட்டர் வந்து அமித்ஷா. இந்த குரூப்ஸ் நீ இப்படி பண்ணு, நீ அப்படி பண்ணு, இது அதுன்னு அவங்க உள்ள ஒரு காரணம் வச்சிருப்பாங்க, சும்மா எல்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால இன்னைக்கு நடைபெறுகிற இந்த குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இப்ப கூட அதிகமா நேரம் சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க, வெற்றிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி தான், நமக்கு தெரியும்.
யாருக்கு அதிகமா இருக்கு? பிஜேபிக்கு.
பாசிஸ்டுகளுக்கு தான், பாரதிய ஜனதா அது வந்து தெரிஞ்சதுதான்.
ம் ம்.
ஆனால் நாம
இப்ப இந்த மூணு கட்சியும் புறக்கணிச்சு அவங்களுக்கு தான் அதிகமா இருக்குன்றீங்களா?
அதிகமா இருக்குன்னு புறக்கணிச்ச உடனே அந்த புறக்கணித்தவர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்முடைய வெற்றி பிளஸ் ஆகும். நமக்கு ஆதரவு கொடுக்காம போயிட்டாங்கன்னா 50 பேர் இருக்கிற இடத்தில் இத்தனை பெர்சன்ட் ஓட்டு வந்தா வெற்றி. அந்த 50 வந்து 40 இத்தனை பெர்சன்ட் வெற்றி குறையுது இல்ல. அப்படி குறைகிற காலத்துல வரும்போது அவங்களுக்கு தானே அது சப்போர்ட் ஆகுது.
ம்.
அதுக்காக வேற ஒண்ணும் கிடையாது. ஆக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற டிராமாவில அவர்கள் ஆடுகிற ஆட்டம் வந்து நிக்கலாம், வந்து நிலையானதுன்றது கிடையாது. அதுக்காக சொல்ல
சரிங்கண்ணா. இப்போ அதிமுகவுல வந்து எடப்பாடி palanisamy பிரிஞ்சு போனவங்கள நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு, அது ஒரு பாயிண்ட். பிஜேபி எல்லாரும் ஒண்ணு சேருங்கன்னு சொல்லுது, அது ஒரு பாயிண்ட். இந்த பிரிஞ்சு போனவங்க எல்லாம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன், இப்ப புதுசா செங்கோட்டையன், இவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ன்றாங்க. ஆனா ஒன்னா இருக்கணும்னு சொல்றவங்களும் பிஜேபி கூடயே இருக்கிறாங்க, பிரிஞ்சவங்க பிரிஞ்ச மாதிரியே இருக்கட்டும்னு சொல்றவங்களும் பிஜேபி கூடயே இருக்காங்க. யாருமே பிஜேபிய எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரு குறை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்படி இது சாத்தியமாகும்?
எப்படி குறை சொல்லுவாங்க? ஏன்னா இவர்களை ஆட்டுவிக்கிறதே பிஜேபி தான் என்பது இதன் மூலம் நமக்கு தெரியுது. இப்ப செங்கோட்டையன் பாட்டுக்கு சும்மா இருந்தவர் செங்கோட்டையன் திடீர்னு ஒரு நாள் வந்து அப்படியே எல்லாம் ஒன்னா ஆகணும் அப்படின்ற ஐடியா அவருக்கு எப்படி வந்தது? யார் கொடுத்தது? இந்த ஐடியாலாம் யார் சேர்த்தது? திமுக என்கின்ற மாபெரும் மக்கள் சக்தியை எதிர்க்க வேண்டும் என்றால் இப்ப இப்படி தனியார் தினகரன் இருக்கிறாரு, இவர் இங்க சசிகலா இங்க இருக்காங்க, நீ வந்து இங்க கிடக்குற, ஒரு ஓபிஎஸ் எடப்பாடி இப்படி எல்லாம் இருக்கிறத ஒன்னாக்கிறதுக்கு யாருக்கு விருப்பம்னா பிஜேபிக்கு. அந்த பிஜேபிக்கு அந்த விருப்பம் வரும்போது எடப்பாடி வந்து இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்முடைய போஸ்டுக்கு ஆபத்து வந்துருமான்னு எடப்பாடி என்கின்ற அந்த நபருக்கு இவங்க எல்லாரும் கொண்டாந்து உள்ள விட்டுட்டா அவங்கள முதலமைச்சரா இவங்க ஆக்கி விட்டுருவாங்க, அவங்கள பெரிய ஆளா ஆக்கி விட்டுருவாங்க, அதனால நம்ம போஸ்ட்டுக்கு ஆபத்து வரும், அதனால நான் சேர்க்க மாட்டேன்னு அந்த ஆள் போறாரு. ஆனா செங்கோட்டையன் கேட்டீங்கன்னா மேலிருந்து வரக்கூடிய இதுல ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார், தனக்கு ஒரு மரியாதை கிடைச்சி போச்சுன்னு.
ஆமா.
அதே நேரத்துல நடிப்பு நாடகம். நீ வந்து டெல்லிக்கு அவசரமா ஓடினது எதுக்கு? அமித்ஷாவை பார்க்கறது. ஏன் அமித்ஷா
இல்ல அது ஏன்னா ஹரித்வார் கோயிலுக்கு போறேன், நான் போயிட்டு மன அமைதிக்காக வேண்டி கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு.
இல்ல, அது நீங்க இப்ப ரெண்டாவது தடவை நடக்கிற நாடகம். முதல் நாடகத்தை பாருங்க. முதல் ஒருத்தனை டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு ஏன் அமித்ஷாவை என்ன உங்களுக்கு என்ன அவசரம், அங்க ஏன் பார்த்தீங்கன்னு பேட்டியாளர் கேட்கும்போது பத்திரிகையாளர்கள் அதுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? எங்க கட்சியில எல்லாரையும் தான் போன் பண்ணி வர சொல்றாங்க, அந்த மாதிரி என்னையும் வர சொன்னாங்க, அது என்ன ஒரு பெரிய தப்பா அப்படின்னு கேட்டவர் தான் இந்த செங்கோட்டையன். அப்பதான் வந்துட்டு என்ன பண்ணாரு, இந்த 3 பேரையும் ஒண்ணு சேர்க்கணும், 10 நாள் கெடு விதிக்கிறேன், இந்த வேகம்லாம் வந்தது அப்ப 10 நாள்ல நீங்க செய்யணும் போகணும். உடனே அவங்க அதுக்கு ஒரு பதில் இவங்க ஒரு பதிலாம் சொன்னாங்க. இப்ப என்னாச்சு, திரும்பவும் செங்கோட்டையன் போறார். அப்பதான் கேட்டாங்க, என்ன இப்ப மறுபடியும் போறீங்களே அப்படின்னு. நான் ஒன்னும் அங்க போகல, ஹரித்துவாருக்கு போய் ராமனை பார்க்க போறேன்.
ஆமா.
போய் ராமனை பார்க்க போறேன். எந்த ராமன் கேட்டான் நம்ம நண்பர்களே, எந்த ராமனை எங்க போய் பார்க்க போறீங்க ஹரித்துவார்னா? நான் நீங்க அமித்ஷாவை தான் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் வந்து மன அமைதிக்காக மன நிம்மதிக்காக ராமனை பார்க்க போறேன். எந்த ராமன் தெரியுமா? கம்பன் ராமனை பார்க்க போறேன். அது கூட சரியா தெரியல பாருங்க. கம்பராமாயணம் நம்ம நாடு தென்னாட்டுல திராவிடத்துல, வால்மீகி ராமாயணம் வடநாட்டுல. அங்க இருக்கிற ராமன் கேரக்டர் வந்து வால்மீகி எழுதின கேரக்டர், இங்க எழுதின ராமன் வந்து கம்பன் எழுதின கேரக்டர். அந்த கதாபாத்திரத்தை யார் எழுதினான்னு கூட தெரியல இந்த செங்கோட்டையனுக்கு. அவர் கம்ப ராமனை அங்க போய் பார்க்க போறாராம், நான் அங்க பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னார்.
அவங்க பொதுச் செயலாளரே கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதுனாருன்னு சொன்னீங்க தானே? அவங்க பொதுச் செயலாளரு கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதுனாருன்னு தானே சொன்னாங்க.
அறிவு ஜீவிகள் அவங்களாம், உச்சக்கட்டமான அறிவாளிகள், அவங்ககிட்டலாம் யாரும் பேச முடியாது. கம்பராமாயணத்தை எழுதுறது ஏதோ இதோட விட்டாங்களே, திருக்குறள் எழுதுறதே மாத்தி சொல்லுவாங்க
ஆமா.
இல்லையா? அப்படிப்பட்ட இவங்க அங்க போயிட்டு இவர் இப்படி பாக்குறாங்கன்னா அப்புறம் சிரிச்சுட்டே போயிட்டு கரெக்டா மாட்டணும். செங்கோட்டை என்ன தெரியுமா, அதிகாலை ஒரு தொலைபேசி வருது. எங்க போயிட்டாங்கன்னா சி.வி. சண்முகத்தினுடைய வீட்டுல, டெல்லியில சி.வி. சண்முகத்துக்கு ஒரு பங்களா இருக்காங்க. அந்த பங்களாவில
அங்க எப்படி அவருக்கு இருக்கும் டெல்லியில சி.வி. சண்முகம்?
என் காசு இருந்தா எங்க வேணாலும் தான் வாங்கலாம். இது என்ன வம்பா இருக்க? என்ன
இல்ல அவர் எம்பி இல்லையா, அதனால கேட்டேன்.
ஐயா, இது என்ன, அவங்களாம் எவ்வளவு பெரிய பணக்காரங்க, அவங்களாம் எப்பேற்பட்ட ஆட்கள். டெல்லியில ஒரு வீடு வாங்கி வச்சிருப்பாங்க, போயிட்டு வருவாங்க. அந்த டெல்லி வீட்டுல போய் இவரு தங்கிக்கிட்டு காலையில ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்க ஓடுறாரு, கார் பறக்குது அமித்ஷா வீட்டுக்கு. ஏன் இங்க போய் சொன்னாரு? அமித்ஷா வீட்டுக்கு போறாரு. அமித்ஷா கூட இன்னும் 2 பேரு பிஜேபி தலைவர்கள், அவங்கள சந்திக்கிறாங்க. ஆக அது உள்ள நடக்கிறது என்பது உள்கட்சி போராட்டம் என்பது ஓரளவுக்கு உண்மையாலுமே ஒரு கட்சியில இருக்கிற உள்கட்சி போராட்டமா இருந்தா வேற. ஆனா இது பாரதிய ஜனதா உள்ள பூந்து அவங்கள ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய நோக்கம் என்ன? திமுகவினுடைய ஆட்சியை யாராலும் மாற்ற முடியாது, எல்லா விதமான கணிப்பிலையும் திமுக தான் அப்படின்னு அரசாங்க கணிப்பிலையும் வந்துருச்சு, தனியார் கம்பெனிலையும் வந்துருச்சு. ஆனா உள்ள வந்து நான்
நேற்று அண்ணாமலையே நேற்று சொல்லிட்டாரு, திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க மேல மக்கள் மத்தியில பெரிய அளவுல எதிர்ப்பு இல்ல, இன்னைக்கு நிலைமையில திமுக தான் வெற்றி பெறும்னு அண்ணாமலையே சொல்லிட்டாரு நேற்று.
அண்ணாமலையன்னா அண்ணாமலையன்ற ஒரு பெரிய இவரு கிடையாதுமா. அண்ணாமலை தன்னை
இல்ல, நேற்று வரைக்குமே திட்டிட்டு இருந்தாரு இல்லைங்கண்ணா திமுகவுக்கு.
பெருசா ஏன் அண்ணாமலை அப்படி சொல்றாப்புலன்னா, அந்த 420 மலை இருக்கு, அதுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில இருந்து தள்ளி வச்சுட்டாங்க இவனுங்க லோக்கல் பாலிடிக்ஸ். அதுல தள்ளி வச்ச உடனே நைனாரா அவரு இவருன்னு தள்ளி வச்ச உடனே தான் இருக்கிறத காட்டணும்னு குதிக்குது. குதிக்கும் போது இப்படி மாத்தி மாத்தி சொன்னாதான் தன்னை பெருசா ஆக்குவாங்க. அதே நேரத்துல பிஜேபியின் தலைமையில் எடுக்கப்பட்ட அந்த கணிப்பில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஒன்றும் பண்ண முடியாது, 2026 அவங்க ஆட்சி தான், முதலமைச்சருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது நம்முடைய தலைவர் நான் தளபதிக்குன்னு அவன் தான் வச்சிருக்கான். அப்ப கூட இருந்த ஆள் இந்த 420 மலை. அதனால இன்னைக்கு ஓப்பனா அதை சொல்லிட்டாப்ல. அதே நேரத்துல திமுகவை வந்து எதிர்த்து நிற்பது இப்ப ADMK வா இருக்கு தமிழ்நாட்டுல இல்லையா? அதை எடுத்து திமுக எதிர்ப்பாக இருக்கிற ADMK வை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடணும்.
ஆமா,
தனித்தனியா போட்டு பிரிச்சு தூக்கி போட்டு நாசம் ஆக்கிட்டு ஒன்னா ஆக்கி அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கிற பிளான் எல்லாம் வச்சிருக்காங்க அமித்ஷா குரூப்ஸ். அதுல பிஜேபிக்கு 20 எம்எல்ஏ 25 எம்எல்ஏ வந்துடணும் தமிழ்நாட்டு அசம்பிளிக்கு, அது போதும் நாங்க அப்ப பாத்துக்கிறோம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்ப இந்த சூது விளையாட்டுக்கு செய்யறாங்க சூழ்ச்சிக்காரனுங்க. வேற ஒண்ணும் கிடையாது. இது இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். கடைசி நேரத்துல தேர்தல் நாங்களாம் திமுக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து நிற்பானுங்க. இவ்வளவு நடக்க போகுது, நீங்க வேணா பாருங்க.
சரி. இப்போ ஓபிஎஸ் இருக்காரு இல்லைங்கண்ணா, அவரே போன டைம் பிரதமர் வந்தப்ப பிரதமரை சந்திக்கணும், வரவேற்பு கொடுக்கணும்னு லெட்டர் கொடுத்தாரு. அவரை ஏத்துக்கல. இப்போ எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை கூப்பிடுறதில்ல, அழைக்கிறதில்ல. அதனால எனக்கு பிஜேபியில மரியாதை இல்லை, நான் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டார். இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவருடைய ஆதரவாளர் தர்மர் பிஜேபி வேட்பாளருக்கு ஓட்டு போடுறாரு.
அவ்வளவுதான் இவங்க.
கூட்டணியும் இல்ல, மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தான் ஆதரிப்பாங்க.
நாங்க வந்து வெளியில 4 பேர் என்னை பார்த்து கேட்கும் போது நான் அதை சொல்லிடுறேன். மற்றபடி எனக்கு மரியாதையும் வேணாம், ஒண்ணும் வேணாம். ஓபிஎஸ்க்கெல்லாம் உண்மை நிலைமை அதுதான். எப்படியாவது ஏதாவது பதவி வேணும், இது வேணும், சம்பாரிச்சு கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறாங்க அவங்கவுங்க. அதை காப்பாத்திக்கணும், அதுக்காக நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து வெளியே போன்னு சொன்னா கூட அவர் வெளியே போன்னு சொன்னாரு, ஆனா என் காதுல சரியா விழுன்னு உள்ள போவாங்க. இவங்களுடைய இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல இவரை மட்டும் இல்ல, நீங்க தமிழ் இம்சையை சொல்லுங்களேன். தமிழ் இம்சை, இந்த கோவை பிஜேபி லேடி மலையாளம் உடன்கட்டை ஏறுதல், உடன்கட்டை ஏறியதை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு.
வானதி வானதி.
இதுங்கிட்ட கேள, நீங்களாம் உடன்கட்டை ஏறுவோமான்னு. உடன்கட்டையா அப்படின்னு கேட்குங்க. ஏன்னு கேட்டா எதையுமே பிஜேபி RSS என்பது தங்களுடைய கருத்தை எல்லா இடத்துலையும் திணிச்சு. இது தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இது ஒரு நியாயமான திராவிட பூமி. இந்த பூமியில அறிவுபூர்வமான மக்கள் வாழறாங்க. ஆணாக பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து உரிமைகள் எல்லாம் உண்டு. அந்த அறிவுபூர்வமான நாட்டுல இருந்துகிட்டு இப்ப ஓபிஎஸ் மாதிரி, தமிழ் இம்சை மாதிரி, அந்த இன்னொரு லேடி சொல்ல அந்த மாதிரி இன்னும் இங்க நிறைய பேர் இருக்குதுங்க. சுத்தி சுத்தி ஓடியாருது. RSS Ravi கிட்ட எல்லாம் கை கட்டிட்டு போய் நிக்கிற கூட்டம். அதனால இவர்களுக்கெல்லாம் நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன் இதை செஞ்சாங்கன்னா கேள்வி கேட்கக்கூடாது. மானம் உள்ளவர்களுக்கு, சுயமரியாதை உள்ளவர்களுக்கு தந்தை பெரியாரின் கொள்கை, அறிஞர் அண்ணாவின் வழி, முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட இயக்கம் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நினைச்சுக்கிட்டு இதுகளை கேள்வி கேட்கக்கூடாது. இதுங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிக மிக மோசமான பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுக்கு முன்னால கை கட்டி சேவகம் செய்கிற ஆட்கள்.
இல்ல, இப்ப அவங்களுக்கு அப்படியெல்லாம் போறதுனால ஆதாயம் இருக்கும் தானே போறாங்க. ஓபிஎஸ் வந்து மீண்டும் போய் ஆதரவு கொடுக்குறாருன்னா அவர் எதையோ எதிர்பார்த்து தானே கொடுக்குறாரு.
தன்னை பாதுகாத்துக் கொள்கிற சுயநலம் தான். நான் தான் சொன்னேன், கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, தன் பையன் அங்க இருக்காரு, எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும், நம்மளுக்கும் பதவி வரணும் அப்படின்ற ஒரு இதுதான். இப்ப இது இவங்கெல்லாம் முதலமைச்சர் என்ன மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டா முதலமைச்சர் ஆனாங்க. காலமும் சூழ்நிலையும் அன்னைக்கு ஜெயலலிதா செத்தது, உடனே இது போட்டு விட்டாங்க, சசிகலா முடியல இவரை போட்டு விட்டாங்க. இப்படி நடைபெற்று இருக்கிற சம்பவங்கள்லாம் வைத்து பார்த்தா இவங்கெல்லாம் ஒரு தலைவர்களாக தமிழ்நாட்டில் நடமாடுறதே மிக மோசம் அப்படின்றதுதான் நம்முடைய கருத்து.
சரிங்கண்ணா, நன்றி, வணக்கம்.
சரி, வணக்கம், வணக்கம், வாழ்க.
ம்.